السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த தஃப்சீர் வகுப்பிலே சூரத்துல் பக்கராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய வகுப்பில் இருநூற்றி பத்தொன்பதாவது வசனத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ் வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா வ யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன் குலில் அஃவு கதாலிக யுபையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன். நபியே, உம்மிடம் மது சூதாட்டம் குறித்து அவர்கள் கேட்கின்றனர். யஸ்அலூனக அனில் ஹம்ர் வல் மைசிர். ஹம்ர் என்றால் மதுபானம், மைசிர் என்றால் சூதாட்டம். அரபியிலே மைசிர் என்றும் சொல்வார்கள், கிமார் என்றும் சொல்லுவார்கள். இப்போ சஹாபாக்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மதுபானம் பற்றியும் சூதாட்டம் பற்றியும் கேட்கிறார்கள். அல்லாஹு தஆலா சொல்கிறான், குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர் வ மனாஃபிஉ லின்னாஸ். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், அவற்றில் நன்மையும் பெரிய பாவம் இருக்கிறது, மக்களுக்கு சில நன்மைகளும் இருக்கின்றன. வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா, அவற்றினால் கிடைக்கிற நன்மைகளை விட அவை இரண்டு நாளும் கிடைக்கக்கூடிய பாவங்கள் தான் பெரிய மிகப்பெரியவை. வயஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், மேலும் நபியே உம்மிடம் அவர்கள் எதை செலவு செய்வது என்று கேட்கிறார்கள். குலில் அஃபு, அஃபு என்று சொன்னால் மேலதிகமாக இருப்பதை செலவு செய்யுங்கள். கதாலிக்க யுபையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன், நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இவ்வாறே தனது வசனங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, ஏற்கனவே உள்ள வசனங்களிலும் நாம் பார்த்தோம். குறிப்பாக இருநூற்றி பதினைந்தாவது வசனத்தில் எதை நாம் செலவு செய்வது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார்கள். இருநூற்றி பதினேழாவது வசனத்தில் ஷஹ்ருல் ஹராம் என்கிற புனித மாதத்தில் யுத்தம் செய்வது தொடர்பாக கேட்டார்கள். அதே போல இந்த வசனத்தில் ஹம்ரையும் மைசிரையும் பற்றி, மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி கேட்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போல அடுத்த வசனத்திலும் இருநூற்றி இருபதாவது வசனத்திலும் அனாதைகளை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
ஏற்கனவே நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம், சஹாபாக்களிடம் இருந்த ஆர்வத்தை இங்கே அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகிறார். அவர்கள் தங்களுக்கு தெரியாதவற்றை, தங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய காரியங்களை அல்லாஹுடைய தூதரிடம் போய் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். இப்போ சஹாபாக்களிடம் இருந்த அந்த ஆர்வம் நம்மிடமும் வர வேண்டும் என்பது இதன் மூலம் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு அம்சமாக காணப்படுகிறது. இப்போ சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி கேட்கிறார்கள். ஏனென்றால் ஜாஹிலிய காலத்திலிருந்து இது அவர்களிடத்தில் காணப்பட்ட இரண்டு அம்சங்களாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மதுபானம் என்பது நாம் நிறைய படித்திருக்கிற விஷயம்தான். ஜாஹிலிய காலத்தில் பெரும்பாலான மக்களுடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்திருந்த ஓர் அம்சமாக காணப்பட்டது. இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக வந்த பிறகு இந்த மதுபானம் தொடர்பாக இறக்கப்பட்ட முதலாவது வசனமாக இந்த வசனத்தை உலமாக்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். குறிப்பாக உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மதுபானம் தொடர்பாக இது ஹராமாக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு எண்ணமும் ஆர்வமும் ஆசையும் அவர்களுக்கு இருந்து வந்ததை தப்சீர்களிலே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த கேள்விக்கு பிறகு அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறார். இதிலே மதுபானம் தீமைகள் நிறைந்தது என்பதை அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறார். அதே நேரத்தில் அதில் சில நன்மைகளும் இருக்கின்றன என்பதை சொல்லுகிறார். இதற்கு அடுத்ததாக எஸ் அலூனக அனில் நபி உன்னிடம் அவர்கள் மதுபானத்தை பற்றி கேட்கிறார்கள். லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையோடு இருக்கிற போது மதுபானத்தில் தொழுகையை நெருங்காதீர்கள். மதுபானம் அருந்தி போதையிலே நீங்கள் இருக்கிற போது மதுபான தொழுகையை நெருங்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை இறக்கி வைக்கிறான். பிறகு சூரத்துல் மாஇதாவிலே உள்ள வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான். நிச்சயமாக மதுபானம் என்று சில விஷயங்களை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு அவை அனைத்துமே ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க செயல்கள், அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். இப்போ முதலாவதாக மதுபானம் தொடர்பாக இறக்கப்பட்ட இந்த இருநூற்றி பத்தொன்பதாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா மதுபானத்தை விடச் சொல்லுகிறான். ஆனால் அதில் நன்மையும் இருக்கிறது என்று சொல்கிறான். இரண்டாவது வசனத்திலே தொழுகையிலே மதுபானம் அருந்திய நிலையில் ஈடுபடக்கூடாது என்று சொல்கிறான். மூன்றாவது வசனத்தில் மதுபானத்தை முழுமையாக விட வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த படித்தரமாக மதுபானம் ஹராமாக்கப்பட்ட விடயத்தை பற்றி உலமாக்கள் சொல்லுகிற போது, அல்லாஹு தஆலா எந்த ஒரு சட்டத்தை இயற்றுகிற போதும் மக்களுக்கு வழங்குகிற போதும் அவர்களுடைய இயல்புகளை கவனத்தில் கொண்டுதான் அந்த சட்டங்களை அவர்களுக்கு வழங்குகிறான் என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். ஏனென்றால் ஜாஹிலிய காலத்திலே வாழ்ந்த மக்கள் முழுமையாக அதிகமானவர்கள் மதுபானத்தில் கவனம் செலுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் மதுபானத்திற்கு அடிமைப்பட்டிருக்கும் போது ஒரே அடியாக அதை ஹராமாக்கினால் சில நேரங்களில் அவர்களால் அதை ஜீரணித்து கொள்ள முடியாத அல்லது விட முடியாத ஒரு சூழ்நிலை வரலாம் என்பதனால் மதுபானம் ஹராமாக்கப்பட போகிறது என்கிற ஒரு சமிஞ்ஞையை, ஒரு சிக்னலை அல்லாஹு தஆலா இந்த இருநூற்றி பத்தொன்பதாவது வசனத்திலே கொடுக்கிறார். அதற்கு பிறகு தொழுகையிலே மதுபானம் அருந்திய நிலையில் ஈடுபடக்கூடாது என்று அல்லாஹு தஆலா சொல்வதன் மூலம் அல்லாஹு தஆலா மதுபானத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு மக்களை கொண்டு சென்று விட்டான். இறுதியாக அல்லாஹு தஆலா சூரத்துல் மாஇதாவினுடைய இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் என்று வரக்கூடிய அந்த வசனத்தை இறக்கி முழுமையாக மதுபானத்தை ஹராமாக்குகிறான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை அழைத்து மதீனாவின் ஒவ்வொரு தெருவுக்கும் சென்று மதுபானம் ஹராமாக்கப்பட்டு விட்டது என்கிற செய்தியை அறிவிக்குமாறு சொன்னபோது சுபஹானல்லாஹ், சஹாபாக்கள் அந்த கட்டளைக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அவர்களுடைய வீடுகளில் வைத்திருந்த மதுபானங்களை எல்லாம் தெருக்களிலே கொண்டு வந்து ஊற்றிவிட்டார்கள். புகாரிலே வரக்கூடிய ஹதீஸிலே தெருக்கள் மது ஆறுகளாக ஓடிக்கொண்டிருந்தன என்று நாம் பார்க்கிறோம். இப்போ அல்லாஹு தஆலா மனிதனை படைத்தவன், மனிதனுடைய மனநிலையை முழுமையாக அறிந்தவன் என்கிற அடிப்படையில் இந்த மதுபானம் பற்றிய சட்டத்தை அல்லாஹு தஆலா படிப்படியாக கொண்டு வந்திருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மதுபானம் என்பது மனிதனுடைய மூளையை பாதிக்கக்கூடியது, அவனுடைய சிந்தனையை பாதிக்கக்கூடியது, அவனுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது என்பதை நாம் அறியக்கூடியதாக இருக்கிறது. இதனால்தான் இஸ்லாம் மதுபானத்தை ஹராமாக்குகிற அதே வேளையிலே மதுபானத்தோடு தொடர்பான அனைத்து விதமான போதை வஸ்துக்களையும் இஸ்லாம் நமக்கு ஹராமாக்கியிருக்கிறது. இந்த அடிப்படையில் உண்மையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சமுதாயத்தில் மதுபானம் ஹராமாக்கப்பட்ட பிறகு மதுபானம் அருந்தியதன் பேரில் ஒரே ஒருவருக்குத்தான் தண்டனை நிறைவேற்றப்பட்டது என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மதுபானம் இல்லாத, போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி எழுப்பினார்கள். இன்று போதை என்பது உலகத்தையே அச்சுறுத்தக்கூடிய ஒரு பயங்கரமாக மாறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த போதை பாவனையை ஒழிப்பதற்காக வேண்டி உலகத்தில் நிறைய முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் ப்ராக்டிக்கலி இந்த போதை வஸ்து பாவனையிலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒரே வழி இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளை அந்த விஷயத்தில் நாம் கடைபிடிப்பது தான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் மிக கவனமாக வாழ வேண்டிய ஒரு காலம் இது. போதைப் பொருள் வியாபாரிகள் மிக நுணுக்கமாக இந்த வியாபாரத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குறைந்த பொருட்களை விற்பதனால் அதிக லாபங்களையும் கூடுதல் பொருளாதாரத்தையும் பெறக்கூடிய ஒரு வியாபார மூலமாக இந்த போதைப்பொருள் வியாபாரம் என்று மாறியிருக்கிறது. இந்த போதைப் பொருட்கள் பல வடிவங்களை பெற்றுக்கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இந்த போதைப் பொருட்கள் இன்று சிறுவர்களிலிருந்து பெண்கள் வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொண்டிருப்பதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய பெண்களை, நம்முடைய சமுதாயத்தை நாம் போதைப் பொருட்களிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய வீடுகள் ஈமானிய வீடுகளாக, இஸ்லாமிய வீடுகளாக மாற்றப்பட வேண்டும். நம்முடைய மஸ்ஜிதுகள் மஸ்ஜிதுகளுக்குரிய முழு பொறுப்பையும் ஏற்று செயற்பட வேண்டும். மஸ்ஜிதுகள் தர்பியா கேம்ப்களாக மாற்றப்பட வேண்டும். மாணவர்கள் அதிகமாக வந்து போகக்கூடிய, வாலிபர்கள் வந்து போகக்கூடிய சூழலாக மஸ்ஜித் வடிவமைக்கப்பட வேண்டும். இன்று மஸ்ஜிதுகளை நிர்வகிக்கக்கூடியவர்கள் குறுகிய சிந்தனை கொண்டவர்களாகவும் அதிகமானவர்கள், விதிவிலக்காக நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அதிகமாக நம்ம இன்று நடைமுறையில் பார்க்கிற போது நம்முடைய மஸ்ஜிதுகளை நிர்வகிக்கக்கூடியவர்கள் குறுகிய சிந்தனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள், சுயநலம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அற்ப காரணங்களுக்கெல்லாம் பழிவாங்குகிற குணமும் கோபப்படுகிற குணமும் கொண்டவர்களாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதனால் பள்ளிவாசல்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் பற்றி யோசிக்காமல் நிர்வாகத்தை எப்படி சமாளிப்பது என்கிற ஒரு விஷயம் இன்று பரவலாக, குறிப்பாக நம்முடைய நாடுகளிலே மாறிக்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ நம்முடைய வீடுகள் இஸ்லாமிய ஈமானிய வீடுகளாக மாற வேண்டும். நம்முடைய மஸ்ஜிதுகள் அவற்றுக்குரிய பங்களிப்புகளை சரியாக செய்ய வேண்டும். அதுபோல நம்முடைய பிரச்சாரங்கள் மிக திட்டமிடப்பட்ட அடிப்படையில் கவனமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். ஸ்கூல்கள், காலேஜுகளில் உள்ள பொறுப்பாளர்களுக்கு நாம் இஸ்லாமிய வழிகாட்டல்களை, போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்கு இஸ்லாம் வழங்கக்கூடிய வழிகாட்டல்களை கண்டிப்பாக வழங்க வேண்டும். அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய நாடுகள் இந்த போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளிலே அவர்களுக்கு நாம் பூரண ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இப்படி செய்கிற போது அல்லாஹுடைய உதவியை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுபானத்திற்கு அடிமைப்பட்டிருந்த ஒரு சமூகத்தை எப்படி அதிலிருந்து முழுமையாக விடுவித்தார்களோ அது போன்ற ஒரு நிலைக்கு நம்முடைய சமுதாயத்தை நாம் கொண்டு வர முடியும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதேபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலே சூதாட்டம் நமக்கு ஹராமாக்கப்படுகிறது என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஜாஹிலிய கால வருமான வழிகளிலே சூதாட்டம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. அதை படிப்படியாக இஸ்லாம் மாற்றி அந்த சூரத்துல் மாய்தாவுடைய வசனத்தில் இன்னமல் ஹம்ருவல் மைசிரு என்று சூதா மதுபானத்தோடு சூதாட்டத்தையும் முழுமையாக அல்லாஹு தஆலா ஹராமாக்கி இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ முந்தைய வசனத்திலே நாம் முந்தைய வசனத்திற்கான, அதாவது இருநூற்றி பதினாறாவது வசனத்திற்கான விளக்கத்தை பார்க்கிற போது நம்முடைய பொருளாதாரம் ஹலாலான முறையில் ஈட்டப்பட வேண்டும். அந்த பொருளாதாரத்தை நல்ல வழிகளில் ஹலாலான வழிகளில் நாம் செலவழிக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். இஸ்லாம் வெறுமனே பள்ளிவாசலோடு தொடர்பான சட்டங்களை மட்டும் சொல்லுகிற அல்லது நேரடியாக அல்லாஹுவை வணங்குவதற்கு தேவையான வழிகாட்டல்களை மட்டும் சொல்லுகிற ஒரு மார்க்கமாக இல்லாமல் மனித வாழ்வின் அனைத்து துறைகளுக்கும் பங்களிப்பு செய்யக்கூடிய, அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. அந்த வகையில் ஒழுக்கத்தை பற்றி இஸ்லாம் மிக கடுமையாக பேசுகிறது. ஒழுக்கச் சீர்கேட்டுக்கான ஒரு அடிப்படையாக இருப்பது மதுபானம். உம்முல் ஹபாயித், பாவங்களுக்கெல்லாம் அதுதான் தாய் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு மிக மோசமான ஒழுக்கச் சீர்கேட்டை உண்டு பண்ணக்கூடிய மதுபானத்தை இஸ்லாம் ஹராமாக்குகிறது. அதுபோல பொருளாதாரத்தில் மற்றவர்களுக்கு அநீதி இழைப்பது, மற்றவர்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டுவது, அடுத்தவர்களை பொருளாதார ரீதியிலே அடக்குவது போன்ற அனைத்து வழிகளையும் அடக்க அழித்து இஸ்லாம் ஒரு சமூக பொறுப்புணர்வோடு வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குகிற மார்க்கம் என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், வயஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், எதை செலவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். குலில் அஃபு, மேலதிகமாக உள்ளதை. இப்போ முந்தைய வசனத்திலும் செலவு செய்வதை பற்றி அவர்கள் கேட்டபோது அவர்கள் நல்லதை செலவு செய்ய வேண்டும் என்று சொன்னான். இந்த வசனத்திலே மேலதிகமாக உள்ளதை செலவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது ஒரு மனிதன் அடிப்படையாக செலவு செய்ய வேண்டிய அந்த அடிப்படை செலவுகள் போக, உதாரணமாக ஜக்காத் அடிப்படையான செலவு, தனக்கும் தன்னுடைய மனைவி பிள்ளைகள் பெற்றோருக்கு செலவு செய்வது அடிப்படையான செலவு. இது போக அவனிடத்தில் மேலதிகமாக இருப்பதை வைத்துத்தான் ஏனைய நல்ல காரியங்களுக்கு அவன் செலவு செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா ஒரு மிக முக்கியமான விதியை நமக்கு கற்றுத்தருவதாக தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது தர் உல் மஃபாசித் முகத்தமுன் அலா ஜல்பில் மசாலிஹ், நன்மைகளை நாம் கொண்டு வருவதை விட தீமைகளை தடுப்பதே முற்படுத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு விதி ஃபிக்ஹிலே காணப்படுகிறது. அந்த விதிக்குரிய ஒரு ஆதாரமாக இந்த வசனம் அமைகிறது என்பதை தப்சீர் ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதாவது மதுபானத்தில் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது என்று சொன்னால் தீமைதான் அதிகம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே நன்மையை நாம் கொண்டு வருவதை விட தீமையை தடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மதுபானத்தை அல்லாஹு தஆலா நமக்கு ஹராமாக்கி இருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்வில் இந்த காயிதா ஜல் தர் உல் மஃபாசித் முகத்தமுன் அலா ஜல்பில் மசாலிஹ், நன்மைகளை நாம் கொண்டு வருவதை விட தீமைகள் வராமல் பார்க்க வேண்டும் என்கிற அந்த விதியை இந்த வசனத்தின் மூலம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதை கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வசனத்தை முடிக்கிற போது அல்லாஹு தஆலா முடிக்கிறான், கதாலிக யுபையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன். இவ்வாறே அல்லாஹு தஆலா அவனுடைய வசனங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான், நீங்கள் சிந்திப்பதற்காக என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தஃபக்குர் என்கிற சிந்தனை ஒரு இபாதத் என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். வெறுமனே முஸ்லீம்கள் தக்லீத் செய்யக்கூடியவர்களாக, கண்மூடித்தனமாக பயணிக்கக்கூடியவர்களாக வாழ்க்கையில் இருக்க முடியாது. அவர்கள் சிந்திக்க வேண்டும். அவர்களுடைய சிந்தனையை வளர்ப்பதற்கு தேவையான அழகான வழிகாட்டல்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் தரப்பட்டிருக்கின்றன. அந்த வழிகாட்டல்களை பயன்படுத்தி நம்முடைய சிந்தனையை நாம் வளர்க்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. இப்போ இங்கே அல்லாஹு தஆலா மதுபானம், சூதாட்டம், அதுபோல நாம் செலவழிக்க வேண்டிய முறை என்ற சட்டங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துவதன் நோக்கம் நாம் சிந்திக்க வேண்டும் என்பது. இப்போ மதுபானம் ஏன் ஹராமாக்கப்படுகிறது? இப்போ மதுபானத்தினால் நிச்சயமாக ஆபத்துக்கள் இருக்கின்றன. மதுபானம் அருந்தக்கூடிய ஒருவனுடைய ஈரல் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பிருக்கிறது. அதுபோன்று இன்னும் பல நோய்கள் வருவதற்கான வாய்ப்பிருக்கிறது. அதுபோல இந்த சூதாட்டத்தினால் பகைமை உண்டாக வாய்ப்பிருக்கிறது. மதுபானம் அருந்தி போதையிலே அவன் கொலை செய்யலாம். குடும்பத்தில் பல சீரழிவுகளை உண்டாக்கலாம். சமுதாயத்தில் பல பிரச்சனைகளை உண்டாக்கலாம். இப்போ அல்லாஹு தஆலா இந்த சட்டங்களை நமக்கு தருவதன் மூலம் நம்முடைய சிந்தனையை தூண்டுகிறான், நம்மை சிந்திக்க சொல்கிறான். உண்மையிலேயே ஒரு முஸ்லிம் வெறுமனே ஒரு ஒரு ஃப்ரீஸான மனநிலையோடு இருக்கக்கூடாது, சிந்திக்க வேண்டும். ஆனால் சிந்தனையுடைய வரையறை குர்ஆனும் சுன்னாவும் தரக்கூடிய எல்லையோடு நின்று கொள்ள வேண்டும். அந்த எல்லையை தாண்டி சிந்திக்கக்கூடாது. உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் யார் என்கிற ஒரு சந்தேகம் ஷைத்தானின் மூலம் உன்னுடைய ஊசல் உள்ளத்தில் ஊசலாட்டப்படும். அந்த நேரத்தில் உனக்கு விடை இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் அல்லாஹ் என்று வரும். அப்பதான் சரியான விடையும் அதுதான். அடுத்ததாக அவன் அல்லாஹ்வை படைத்தது யார் என்கிற ஒரு கேள்வியை உன்னிடத்தில் உண்டாக்குவான். அந்த நேரத்தில் நீ அந்த கேள்விக்கு விடை தேடாமல் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி நீ அந்த கேள்வியிலிருந்து விடுபட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் சிந்தனை செய்வதற்கும் ஒரு வரையறை இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இருநூற்றி பத்தொன்பதாவது வசனத்தையும் சரியாக நாம் அறிந்து அதனை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.